அனைவருக்கும் வணக்கம். அன்னாபிஷேகத்தை தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படிங்கிறது பழமொழியாகவே வந்தது. அதாவது வருஷத்தில் ஒரு முறை சிவபெருமானுக்கு நடைபெறக்கூடிய முக்கியமான உயர்வான அபிஷேகமானது அன்னாபிஷேகங்க. இந்த அன்னாபிஷேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னைக்கு நடத்தப்படுறது வழக்கம். ஐப்பசி மாத பௌர்ணமியும் பரணி நட்சத்திரமும் இணையக்கூடிய சமயத்தில் தான் சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்வாங்க. சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யப்பட்ட அன்னம் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுவது வழக்கம். குழந்தை இல்லாதவங்க இந்த அன்னத்தை சாப்பிட்டாங்க அப்படின்னா அவர்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும் அப்படிங்கிறது மிக பெரும் நம்பிக்கைங்க. அதனால தான் இந்த அன்னாபிஷேகத்தை காண்பதே மிக பெரும் ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யப்படக்கூடிய ஒவ்வொரு பருக்கை அன்னத்திலும் ஒரு சிவலிங்கம் இருப்பதா ஐதீகம் உண்டு. அதனால தான் அன்னாபிஷேகத்தை தரிசனம் செய்தால் 1 கோடி சிவலிங்கங்களை தரிசனம் செய்த புண்ணியம் கிடைக்குமா. அதோடு அவர்களுடைய தலைமுறைக்கே அன்ன தரித்திரம் ஏற்படாது அப்படின்னு மட்டும் இல்லாமல் சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு சொல்லி நாம் அந்த சிவபெருமானையே பார்த்ததற்கு சமமாக சொல்லுவாங்க. அப்படி இந்த அன்னாபிஷேகம் இன்று, அதாவது இந்த 5ஆம் தேதி ஐப்பசி பௌர்ணமியில் நடக்க இருக்கு. இது பற்றி நம்ம நிறைய தகவல்களை வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ரொம்ப சுவாரஸ்யமானதாக நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்கும்போதே நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை எத்தனை முறை பதிவிட முடியுமோ அத்தனை முறை பதிவிடுங்க. கண்டிப்பாக நமக்கு நன்மையே நடக்கும். சரி, நீங்கள் இன்னும் urchagam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லோருக்குமே வாழ்க்கையில் ஒரு ஒரு கஷ்டம் இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஒருத்தங்களுக்கு இன்னொருத்தங்களை பார்த்து நாம் அப்படி இருக்கணும்னு ஆசை, அவங்களுக்கு இன்னொருத்தங்களை பார்த்து ஆசை. இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு தான் சொல்லுவாங்க. இருந்தாலும் ஒரு சிலர் ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துருச்சுன்னா அதுலேருந்து எப்படி மீண்டு வரணுங்கிறதே தெரியாமல் கஷ்டப்படுவாங்க. அதற்கு நம்மளுடைய கிரக நிலைகளை பொறுத்தோ அல்லது நம்மளுடைய ஜாதக ரீதியாகவோ எந்த பிரச்சனையாக வேணாலும் இருக்கலாங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என் பிரச்சனைக்கு என்ன தீர்வு அப்படின்னு சரியான முறையில் பலன்கள் சொல்லப்படும். அனைவராலும் ஐப்பசி பௌர்ணமியில கோவிலுக்கு போய் அன்னாபிஷேகத்தை தரிசனம் செய்ய முடியாதுங்க. இப்படிப்பட்டவங்க வீட்டில் இருந்தே சிவபெருமானை வழிபட்டு அவருடைய அருளை பெற முடியும். வீட்டில் சிவலிங்கம், ஸ்படிகலிங்கம் ஏதாவது இருந்தால் முதல்ல அதை ஒரு தட்டின் மேலே வைத்து சுத்தமான தண்ணீராலும் பிறகு பால், தேன், சந்தனம், பன்னீர், இளநீர், திருநீர் போன்ற ஏதாவது 2 பொருட்களால் அபிஷேகம் செய்துட்டு மீண்டும் தண்ணீரால் சிவலிங்கத்தை நன்கு சுத்தம் செய்யலாம். பூஜை அறையில் ஒரு வாழை இலை பரப்பி அதன் மீது சிவலிங்கத்தை வச்சிடுங்க. பச்சரிசியை குழைவாக வடித்து அதை சிறிது நேரம் ஆற வச்சிடுங்க. பிறகு லிங்கத்தை முழுவதுமாக அன்னத்தால் மூடிவிடுங்க. பழங்கள், காய்கறிகள் ஆகியவற்றையும் சிவலிங்கத்திற்கு படைக்கலாம். அதோடு 2 வில்வ இலைகளையாவது சிவபெருமானுக்கு படைத்து பூஜை செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. சிவலிங்கத்துக்கு தீபாராதனை காட்டி வழிபட்ட பிறகு அரை மணி நேரத்திற்கு பிறகு லிங்கத்தின் மேலே இருக்கக்கூடிய அன்னத்தை எடுத்து அதோடு சிறிதளவு நெய் அல்லது தயிர் கலந்து மற்றவங்களுக்கு கொடுத்துவிட்டு நாமும் சாப்பிடலாம். யாரும் இல்லை என்றால் பறவைகளுக்கு கூட அதை உணவாக கொடுக்கலாம். ஒருபோதும் வெறும் அன்னத்தை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. வீட்டில் சிவலிங்கம் இல்லை அப்படின்னா சிவபெருமானுடைய படத்திற்கு முன் இலை போட்டு சாதம், சாம்பார், கூட்டு, பொரியல் அப்படின்னு படைத்து வழிபாடு செய்யலாம். இதனால் நம்ம வீட்டிலேயே அன்னாபிஷேகம் செய்து அதை தரிசித்த பலனும் சிவபெருமானுடைய அருளும் நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. அன்னாபிஷேகம் செய்துட்டு தெரிந்த சிவ மந்திரங்களையோ அல்லது ஓம் நமச்சிவாய மந்திரத்தையோ 108 முறை சொல்லிவிட்டு பூஜை செய்து அதன் பிறகு அதை பிரசாதமாக சாப்பிடுவதால் அளவில்லாத பலன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி நம்ம வீட்டிலேயே இந்த அன்னாபிஷேகம் செய்யலாம் அப்படின்னு சொன்னக்கூடிய கருத்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்களும் வீட்டில் முயற்சி செய்து பாருங்கள். சரி, இதோடு அன்னாபிஷேகத்தை பற்றி மேலும் என்னென்ன மாதிரியான தகவல்கள்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே சிவபெருமானுடைய அருளை நாம் பெறணும் அப்படின்னா வருஷத்தில் பல நாட்கள் இருக்குங்க. ஆனால் முக்கியமாக நாம் இந்த அன்னாபிஷேகத்தை பார்த்து வழிபட்டோம் அப்படின்னா வருடம் முழுவதும் சிவனை கண்டு தரிசித்த ஒரு பலனை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா ஜீவராசிகளுக்கும் உணவளிப்பவன் சிவபெருமான். அதை போற்றக்கூடிய விதமாகத்தான் ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஐப்பசி மாதம் சரத் பூர்ணிமா என்று சொல்லக்கூடிய ஐப்பசி பௌர்ணமி நாளில் எல்லா சிவனுடைய ஆலயங்களிலும் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடத்தப்படுது. சிவபெருமானுக்கு ஐப்பசி பௌர்ணமி என்று அன்னாபிஷேகம் செய்து வழிபடுறதால உலகம் முழுவதும் சுபிட்சமாக விளங்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. மேலும் சிவாகம் சொல்லுது இதை. மேலும் சாம வேதத்தில் ஹக்மன்னம் ஹக்மன்னம் ஹக்மன்னாதோ அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பரம்பொருள் அன்னத்தின் வடிவில் இருப்பதாக சொல்லப்படுது. அமுது படைக்கக்கூடிய அந்த ஆண்டவனுக்கே அமுது படைக்கும் விழா தாங்க இந்த அன்னாபிஷேகம். அந்த வகையில் ஐப்பசி மாத பௌர்ணமியில சிவபெருமானுக்கு சுத்தமான அன்னத்தால் அபிஷேகம் செய்து வழிபடுவது மிக மிக விசேஷமாக சொல்லப்படுது. அந்த வகையில் திருவண்ணாமலையில் ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக நடக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். குறிப்பிட்டு இந்த ஆண்டும் ரொம்ப சிறப்பாக இந்த அன்னாபிஷேகம் நடக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த அன்னாபிஷேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 4ஆம் தேதி மாலை நடைபெறுவதாக சொல்லப்பட்டிருந்தது. நவம்பர் மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு 9:45 மணிக்கு பௌர்ணமி திதி தொடங்கி மறுநாள் 5ஆம் தேதி புதன்கிழமை இரவு 7:30 மணிக்கு பௌர்ணமி திதி நிறைவடையுது. அன்றைய தினம் காலை 10:14 வரை அஸ்வினி நட்சத்திரமும் பிறகு பரணி நட்சத்திரமும் அமைந்திருக்கு. பொதுவாக அன்னாபிஷேகம் ஐப்பசி மாத பௌர்ணமியில அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரங்கள் இணைந்து வரக்கூடிய நாளில் நடத்தப்படுறது வழக்கம். இதனால் இந்த ஆண்டு நவம்பர் 4 மற்றும் 5ஆம் தேதிகளில் எந்த தேதியில் அன்னாபிஷேகம் நடைபெறுகிறது என்ற ஒரு குழப்பமும் இருந்திருக்கு. பெரும்பாலும் அன்னாபிஷேகம் அனைத்து சிவனுடைய கோவில்கள்லையும் மாலை நேரத்திலேயே நடைபெறுவது வழக்கம். ஆனால் சில கோவில்களில் அந்த கோவில்களுடைய பஞ்சாங்க விதிகளின்படி காலையிலேயும் நடத்தப்படுவது உண்டு. பொதுவாக பௌர்ணமி திதியில தான் அன்னாபிஷேகம் நடைபெறும் என்றாலும் பௌர்ணமி திதி புதன்கிழமை மாலை வரை இருக்கிறதால செவ்வாய் அன்று அன்னாபிஷேகம் செய்தாலும் நவம்பர் 5ஆம் தேதி அன்றும் நாள் முழுவதும் பெரும்பாலான கோவில்களில் அன்னாபிஷேக அலங்காரம் கலையாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் இந்த அன்னாபிஷேகத்தை கண்டு வழிபட்டிருக்கீங்க, தரிசனம் செய்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று தான் சந்திரன் தன்னுடைய சாபம் முழுமையாக நீங்கி 16 கலைகளோடு முழு பொலிவோடு திகழ்கிறார் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. சிவபெருமானை போன்றே பிரம்மனுக்கும் 5 தலைகள் இருந்திருக்கு. அதனால தானும் சிவனுக்கு நிகரானவரே என்ற கர்வம் பிரம்மனுக்கு தோன்றியிருக்கு. இதையடுத்து பிரம்மனின் ஒரு தலையை சிவபெருமான் தன்னுடைய கைகளால் கொய்திருக்காரு. அப்படி துண்டிக்கப்பட்ட அந்த தலை சிவபெருமானுடைய கையை கவ்வி கொண்டதான். இதனால ஈசனுக்கும் பிரம்மஹஸ்தி தோஷம் ஏற்பட்டிருக்கு. கையை கவ்விக்கொண்ட பிரம்மனுடைய கபாலம் பிச்சை பாத்திரமாக மாறியிருக்கு. அந்த கபாலம் பிச்சை பாத்திரத்தில் அன்னமிட்டு நிறையும் போது தான் சிவபெருமானின் கையை விட்டு கபாலம் பிரியும் அப்படின்னு சாபம் கிடைச்சிருக்கு. சிவபெருமான் காசிக்கு செல்லும் போது அன்னபூரணி அவருக்கு அன்னமிடுகிறாள். அவளுடைய அந்த அன்பினால கபாலம் அன்னத்தால நிரம்பி இருக்கு. இதையடுத்து பிரம்மனுடைய கபாலம் கீழே விழுந்ததோடு ஈசனுடைய பிரம்மஹஸ்தி தோஷமும் நீங்கி இருக்கு. அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னமிட்ட தினம்தான் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே தான் அன்றைய தினம் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுது. சிவபெருமான் அன்னாபிஷேக பிரியர் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அதனால் முக்கியமாக இந்த அபிஷேகம் ரொம்ப சிறப்பாக செய்யப்படுவது பார்க்குது. மேலும் சிவபெருமானுக்கு உகந்த இந்த அன்னத்தை ஒரு பருக்கை கூட வீணாக்கக்கூடாது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த அன்னாபிஷேகம். சிவபெருமானுக்கு நடைபெறும் இந்த அன்னாபிஷேகத்தை தரிசித்து பிரசாதத்தை ஏற்றுக்கொண்டவங்களும் வாழ்க்கையில மிக சிறப்பாக இருப்பாங்க. அதே போல இந்த பிரசாதத்தை ஏற்றுக்கொண்டவங்களுக்கு வாழ்வில் இல்லை என்று சொல்லாத அளவிற்கு உணவு எப்போதுமே கிடைக்குமா. நீண்ட நாட்களாக குழந்தை பேறு இல்லாத தம்பதிகள் இந்த அபிஷேகத்தை உண்டு குழந்தை பேறு பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த வேலையும் செய்யாமல் சாப்பாடை வந்து வீண் செய்கிறவங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, அப்படியே காலம் கழிக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் இந்த அன்னம் ஒரு கடவுளாக தெரிகிறதால எந்த ஒரு வீணாக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய வகையில் இந்த அன்னாபிஷேகம் இருக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் அன்னாபிஷேகத்தை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக இந்த தகவல்கள் உங்களுக்கு திருப்தியாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.